ஏலக்காய்லாம் அதிலே போட்டு அடிச்சிட்டேன். பபுள்ஸ் பபுள்ஸு நீ அதான் சொல்லுவீங்க.
அவ்வளோதான். இங்கே பாருங்க, கையாலே எடுத்தாச்சு.
பாருங்க, சுற்றுறோம் சுற்றுறோம் சுற்றுறோம். பாருங்க, appam, appam, சக்கரை appam, வெள்ளை appam.
மா, என்ன பண்ணுறீங்க?
என்னடா இன்னைக்கு நேற்று ஆப்பமாக அரைச்சேன்ல, இன்றைக்கி appam ஊற்ற போகிறேன்.
ஆ, ஓகே.
அதனால் தேங்காய் பால் எடுக்கிறேன்.
ஓகே.
ரொம்ப பிடிச்சது உனக்கு தேங்காய் பால். எங்கள் சின்ன பேத்திக்கு பிடிக்கும் தேங்காய் பால், எல்லாருக்குமே பிடிக்கும்.
ஆ,
ஆனால் என் பெரிய பேத்தி தான் கொஞ்சம் நாசுக்காக சாப்பிடும், பிடிக்காது அதுக்கு ரொம்ப காரம் தான் உங்களுக்கு.
ம், ஓகே. ம், சரி. இப்போ தேங்காய் பால் எடுக்கிறீங்க.
இப்போ தேங்காவும் ஏலக்காவும் போட்டாச்சு.
தேங்காவும் ஏலக்காவும் போட்டிங்களா?
இன்னும் ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும்.
ம். ஆ, அப்புறமா தனியாக வடிகட்டுறேன். இப்போ இந்த வலையில் ஃபஸ்ட்டு வடிகட்டிட்டு அப்புறமா அதில் வடிகட்டுறேன், ஈஸியாக இருக்கும்ல.
ஆமாம், அதை ஏன் அதை வடிகட்டுறேன்னா சீக்கிரமாக வடிகட்டலாம்.
ம், ஓகே
இதுன்னா கொஞ்சம் லேட்டாகும்.
ஓகே.
அதனால் இப்படி ரெண்டு வேளை யூஸ் பண்ணிக்கிறேன்.
Super super idea.
நல்லா அவசர அவசரமாக வேலை பார்ப்போம்ல. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன்.
என்ன அது உப்பா?
ஆமாம், உப்பு.
ஓகே.
அதுக்கப்புறம் சர்க்கரை. 1 2 3 4 அவ்வளோதான். பாருங்க, ஏலக்காய்லாம் அதிலே போட்டு அடிச்சிட்டேன்.
சரி.
கலர் வந்துருச்சா?
ம்,
சர்க்கரை கலரு
பால் ரெடி.
பால் ரெடி. பால் ரெடி.
ஆ,
இப்போ வந்து ஆப்ப சட்டி அடுப்பில் வைக்க போகிறேன்.
ஓகே.
அப்படி வச்சிரும். அது வந்து இருக்கு பாரு. உப்பு போட்டுக்கிட்டேன், கொஞ்சோண்டு சோடாப்பு போட்டுக்கிட்டேன்.
ம், ஆ, ஓகே.
அவ்வளோதான்.
நைட்டு அரைச்ச மாவு கெட்டியாக இருந்தால் தண்ணி ஊற்றிக்கணுமா?
நைட்டு அரைச்ச மாவு கரெக்டாக இருக்கா? கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ,
இப்போ ஊற்றியாச்சு. இப்போ இதை வந்து இப்படி சுழட்டும். சின்ன பிள்ளைங்களுக்கு appam ஊற்றிட்டு இந்த உள்ளார இருக்குல்ல, அதுதான் எடுத்து கொடுப்போம்.
ஓகே. ம் ம், எண்ணெய் சாஃப்டாக இருக்கும், எண்ணெய் இல்லாதது.
சாஃப்டாக இருக்கும். என்ன இல்லாது பபுள்ஸ் பபுள்ஸு நீ அதான் சொல்லுவீங்க.
இப்போ இப்படி தான், இப்படி வந்ததுன்னா appam பர்ஃபெக்டாக இருக்குது மாவுன்னு அர்த்தம்.
ஆமாம் ஆமாம், மாவு புளிக்கணும்.
அந்த அளவுக்கு புளிச்சிருக்கணும் மாவு. ஓகே, மூடிடுங்க. இருங்க.
ஓகே, வந்துருச்சா?
ஆ, வந்துருச்சு. ஓகே,
வந்து விட்டது வந்து விட்டது.
அவ்வளோதான். இங்கே பாருங்க, கையாலே எடுத்தாச்சு.
ஆ பாருங்க, இந்த பாருங்க. ஆ அவ்வளோதான்.
ஆ, ஓகே. ம் ம்,
இதை இப்போ தொடச்சிக்கிறேன். தொடச்சிக்கிட்டு
நல்லா.
முட்டை appam.
முட்டை அப்பமா?
இந்த மாவு வெந்துக்கணும்.
ஆ ஆ
இதில் உடச்சி ஊற்றுறோம். ஒரு மாவில் எத்தனை பலகாரம் செய்கிறோம்.
ம் அடி.
சுற்றுறோம் சுற்றுறோம் சுற்றுறோம், அப்பத்தை சுற்றுறோம்.
ம் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப சுற்றி விட்டிங்கன்னா அது வெந்துடும்.
ஆமாம், சரி, திரும்ப ஒரு சுற்று சுற்றுவோம்.
ம் லைட்டாக.
லைட்டாக லைட்டாக லைட்டாக. அப்ப சட்டி இல்லைன்னாலும் தோசைக்கல்லில் ஊற்றிக்கலாம். தோசைக்கல்லில் ஊற்றி மூடிக்கலாம்.
ஆமாம், மொத்தமாக நடுவில் மொத்தமாக வச்சு ஊற்றணும்.
ஆமாம்,
போதும், இந்த அளவுக்கு இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும்.
இந்த பர்த்தா அப்பாடா வச்சிட்டோமா.
ம் ம்
அடுத்தபடி ஒரு appam.
ம் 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 ம்
வெள்ளை ஆப்பத்தில் சர்க்கரை கொஞ்சம் தூணுன்னு வச்சுக்கேன்.
மெல்ட் ஆகி சூப்பராக இருக்கும்.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
sweet appam.
Sweet. பச்சை பிள்ளைங்களுக்கு பால் குடிக்கலன்னு வச்சுக்கேன், இதை மாதிரி தூவி விட்டு கொடுத்தோம்னா, பிச்சு பிச்சு போட்டோம்னா அது பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்.
ம் அது அப்படியே உருகி மெல்ட் ஆகி சூப்பராக.
ஆமாம்,
வீடியோ.
நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும். இனிப்புனா நிறையா சாப்பிட்ணும், அவ்வளோதான் இனிப்பு.
ம்
எடுங்க அப்பத்தை எடுங்க, வாங்க வாங்க. appam appam.
வா, சூப்பராக இருக்குல்ல?
ஆமாம், appam 5 ரூபா appam.
பணியாரம் மாதிரி இருக்கு. ஐயோ, வண்டி பிஸ்னஸ்க்கு போயிடுச்சுங்க.
ஆமாம், நம்ம பிஸ்னஸ் பண்ணணும், நம்ம அப்படி தானே பண்ணிக்கிட்டு தானே.
ஆமாம்.
appam போடுவோம், தோசை போடுவோம்.
ம்
பாருங்கள், appam சக்கரை appam ரெடி.
ம் ரெடி. ஆஃப் பண்ணி. ம்
இந்த தேங்காய் பால். இதோட அந்த ஆப்பத்துக்கு மட்டனு, மட்டன் வெள்ளை குருமா வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்க, செம அடிச்சு.
ம் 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 காலையில் செஞ்ச சென்னா இருக்குல்ல, அதை வைங்க. சென்னா வச்சுருங்க.
வச்சு நல்லாயிருக்கும். நேற்று அரைச்ச ஆப்பம் மாவு, இன்னைக்கு appam, முட்டை appam, சக்கரை appam, வெள்ளை appam, அதோட வந்து சென்னா, தேங்காய் பால் எல்லாம் ரெடி.
ம் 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 ம்
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இதை பாருங்கள், எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
மறக்காமல் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பில் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ம் பாய் பாய் காட்ட முடியலையே, வச்சுட்டு காட்டுங்க.
பாய் பாய். காட்ட முடியல.
ம்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.